ஃபோன் மட்டும் சைலண்டில் போட்டுருங்க. வணக்கம் சார்,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
ஸோ வெளியே வந்த பிறகு ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்குது?
ஐயோ சார், பயங்கர ரெஸ்பான்ஸு. பிக் பாஸ் 6 வாரம் இருந்திருக்கேன். மொதல் 3 வாரத்தில் ஓட்டிங்கில் நீங்கள் தான் நம்பர் 1. அதாவது என்ன ஒன்றா டாப் ஓட் லிஸ்ட்டில் நம்பர் 1ஆக இருந்திருக்கோம். எனக்கு தெரியும், இது வைல்ட் கார்டில் வந்தவங்க சொல்லிட்டாங்க, சார் நீங்கள் தான் ஓட்ட டாப்பில் இருக்கீங்க, நல்லா போய்கிட்டு இருக்கீங்கன்னாங்க. மக்களோட நம்பிக்கையும் ரெஸ்பான்ஸும் நீங்கள் வெளியில் வந்தது எங்களால் அன்அக்செப்டடு, நம்பவே முடியல. நீங்கள் இல்லாமல் எப்படி ஷோ இருக்கும்னு எங்களுக்கு தெரியல, போராக இருக்குது, ஃபன்னாக இல்லை, எல்லாரையும் ஒரே நாளாக இருந்து எல்லாரையும் தும்சம் பண்ணீங்க அப்படின்ட்டு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் சார். நான் எதிர்பார்க்காத ரெஸ்பான்ஸ் சார். ஃபைனலாக ஒருத்தவங்க சொன்னாங்க, நெகட்டிவிட்டியை ஒட்டச்சு பாசிட்டிவிட்டி ஆக்கியிருக்கீங்க
Amazing sir. கானா வினோத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்தது உள்ள?
சார். எனக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக, ஏன்னா உண்மையை சொல்கிறேன், டிஸ்கம்ஃபர்ட்டாக தான் சார் இருந்துச்சு. ஆரம்பத்தில் இயற்கையாக போச்சு சார், இயற்கையாக போச்சு, நேச்சுரலாக போச்சு. அது நாள் ஆக ஆக ஒரு தடவை சேது சார் வந்து உங்கள் காம்பினேஷன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. அவர் செயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா உருவக்கிளி அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டார் சார். பொதுவாக கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு நான் நெகட்டிவிட்டியாக பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பக்கமே பிரச்சனையை தூண்டி விடுவா, அப்படியே கொளுத்தி போட்டு விடுவா, அப்படி அது பிரச்சனையை ஒன்றா ஏழாக்க ட்ரை பண்ணுவார். அது ஒன்று தான் நான் பார்த்தேன். பட் அவர் பக்கத்து பெட்டில் அன்ஃபார்ச்சுனேட்லி படுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அப்போ இருந்து தான் அவரோட ஒரிஜினல் முகத்தை பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியல, உள்ள இருக்கிற நம்மளுக்கு தானே தெரியும் எடிட்டிங்ல எப்படி வருதுன்னு. உருவக்கிளி ரொம்ப பண்ணுவார் சார். ஜாலின்றது வேற, உருவக்கிளின்றது வேற. நம்ம தமிழ் மக்களுமே என்ன சொன்னாங்கன்னா, நீங்க உருவக்கிளி பண்றப்ப நாங்கள் ரசிக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறது, அந்த மெய்யழகன் காம்போன்னு சொல்றாங்க. வெளியில வந்து தான் எனக்கு இந்த வார்த்தையெல்லாம் தெரியுது, உள்ள இருக்கப்ப தெரியல. இப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு நான் பாக்குறேன். என்னோட பார்வை வந்து அவர் என்ன பண்றாரு அப்படி அப்படின்ற அப்படி. ஸோ அந்த காம்பினேஷன்லாம் நானே ரசிச்சேன், எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா என்னன்னா அதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அவர் பயன்படுத்திய வார்த்தைகள், உருவ கேலி வேணும்னே, அதாவது செயற்கையா பண்றதுக்கு இயற்கையா, பிக் பாஸ்ன்றது இயற்கையா தானே இருக்கணும். செயற்கையா வந்து பண்ணதுல எனக்கு நிறைய இடங்களில் டிஸ்கம்ஃபர்ட்டா பண்ணேன் சார். என்ன ஒரு விஷயம்னா, இதெல்லாம் சகிச்சு போங்க சகிச்சு போங்கன்னா இவ உருவகேலினால நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாய்ப்பு வராமல் போயிடும் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறேன். என்னோட ப்ளஸ் பாயிண்டே என்னோட எமோஷனல் ஆக்டிங். விஜய் பிரியங்காவே நிறைய பழைய ஷோவில் என்ன தெரியுமா சொன்னாங்க, அவரோட எமோஷனல் ஆக்டிங்க்கு நான் ஒரு பெரிய ஃபேனு. ஸோ நம்மளோட ஒரிஜினாலிட்டியை அமைக்கி சினிமா ஃபீல்டுன்றது அப்படி தான் சார். நீங்கள் எப்படி காமிச்சுக்கிறீங்களோ அப்படி தான் உங்களுக்கு நல்ல கேரக்டர் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ நம்மளோட ஒரிஜினாலிட்டியை அமைங்கிருமோன்ற ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு. பயம்னா அவரை பார்த்து பயம் கிடையாது, நம்மளோட அடையாளத்தை அழிக்க ட்ரை பண்ணுறாங்க. வெறும் காமெடியும் முக்கியம் சார், நான் இறங்கி பண்ணுவேன். காமெடின்ற ஒரு சேனலில் மட்டும் டிராவல் பண்ணுறதுக்கு இது பயனாயிருமோ அப்படின்னு உருவக்கேலினால ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாகவும் இருந்துச்சு. நாளடைவில் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டது மக்கள் மத்தியில் அது ரீச் ஆகும் ஆகல சார். எல்லா வீடியோவும் பார்த்தேன்.
இன்னொருத்தர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எதுக்கு நடிப்பு வராமல் நடிப்பு அரக்குன்ட்டு சொல்கிறீங்கன்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சார் அந்த நடிப்பு ஒன்று தான் பிக் பாஸ் ஹவுஸ் முடிய எனக்கு கொண்டு வந்திருக்கு. உண்மையா இல்லையா சார்? அந்த நடிப்பு அவர் ஏதோ நடிக்கிறாரு, அதை மக்கள் ரசிக்கிறாங்க. இப்போ விஜய் பிரியங்காலாம் பெரிய ஆங்கர், அவங்களே வந்து ஒரு ஷோவில் ஒரு நம்ம விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா யோகின்ற ஒரு நடிகர் வந்து என்ன மாதிரி எனக்கு டூ போட்டிருக்காரு. அவர் ஃபீல்டில் இருக்கார் ரொம்ப வருஷமா. எனக்கு டூ போட்டு வந்து வாட்டர் மெலன் மாதிரி பண்ணுறாரு, நான் ஆக்டிங் பண்ணுறாரு, நான் பேசுறது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி இல்லையா? ஸோ இவ்வளோ தூரம் இப்போ doctor diwagar பிசியோதெரபிஸ்ட் பிபிடின்றதை விட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஆக்டிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் பிக் பாஸ் போனேன். டாக்டராக இருக்கிறப்ப டாக்டராக இருந்தேன். டாக்டர்ன்றது வந்து பிக் பாஸ் என்னை கொண்டு வரல, என்னை கொண்டு வந்தது நடிப்பு. இந்த நடிப்பை வந்து நான் ரீல்ஸாக ஆரம்பிக்கல சார். பள்ளி பருவத்திலிருந்து எனக்கு சர்டிஃபிகேட் எல்லா ஆதாரங்களும் இருக்கு. நாடக போட்டியா diwagar ஃபர்ஸ்ட், தனி நடிப்பா ஃபர்ஸ்ட், பேச்சு போட்டியா ஃபர்ஸ்ட். பள்ளி பருவத்திலிருந்து ஸ்கூல் லைஃப்ல இருந்து நான் ஆக்டிங்ல நல்லா அப்புறம் அதுல சார் எனக்கு மட்டும் வர்ற விஷயங்களா சார், பெரிய பெரிய நடிகர்கள் வந்த உடனே நீ எல்லாம் ஒரு நடிகனா, ஆரம்பத்திலேயே நம்ம ஆட்கள் சொல்ல மாட்டாங்க இல்லையா, நீ ஒரு நடிகனா, உனக்கு நடிக்க தெரியல, பெரிய பெரிய நடிகர்களையே இழிவுபடுத்ததான் சார் சொல்றாங்க. நான் பார்த்துட்டேன். லேட்டஸ்டா ரஜினிகாந்த் சாரே சொன்னார், ஃபர்ஸ்ட் படம் நான் நடிக்கிறப்ப எல்லாரையும் என்னை கிண்டல் பண்ணாங்க, அவமானப்படுத்துனாங்க, ரோட்ல நான் நடந்தே போனேன் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய பெரிய நடிகர்களுக்கு வராத ஒரு விஷயமா எனக்கு அதான் சார், சிப் இல்லாம ரிவரை கிராஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரி விமர்சனங்கள் இல்லாம நடிகன் ஆக முடியாது. ஸோ நான் மக்கள் கண்ணில் பட ஆரம்பிச்சிட்டேன், விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். இந்த நடிப்பு கலை தான் என்னை பிக் பாஸ் ஹவுஸ்ல போய் போய் உட்கார வச்சுச்சு. அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல நான் பண்ண ஒரே விஷயம் நடிப்பு. இப்போ லேட்டஸ்ட் டெர்மினாலஜி ரீல்ஸ் அப்படின்னு நம்ம பயன்படுத்திருக்கலாம். ரீல்ஸ்னா என்ன, நடிக்கிறதானே. உள்ளுக்குள்ள போய் ஒரு படத்தோட காட்சியை பண்ணேன். ஏன்னா ஓன் ஸ்கிரிப்ட் பண்ணால் மக்களுக்கு போர் அடிக்கும். படத்தோட காட்சியை பண்ணி காக்குறப்ப ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பாங்க. ஸோ நடிப்பு அரக்கன் தான் சார் நான், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை
ஸோ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்த பிறகு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் என்ன விஷயம்?
சார். ஃபஸ்ட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் வந்தோடனே என் டாக் எப்படி இருக்குன்னு வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ தான் எனக்கு ரொம்ப ஆக்சுவலாக உள்ளுக்குள்ளே போகிறப்ப என்னை யாருமே எந்த ஒரு ஆயுதத்திலையும் பிரம்மாஸ்திரலையும் எமோஷனலாலையும் அடிக்க முடியாது, பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தேன். பிக் பாஸ் சீசன் 9லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு சொன்ன விஷயம், எல்லா கண்டஸ்டண்ட்டும் அழுதுட்டாங்க. அழுகாமல் லாஸ்ட் நாள் முடிய ஒரே ஆள் தைரியமாக இருந்தது எங்கள் தலைவன் தான், வாட்டர்மெலன் ஸ்டார் தான், doctor diwagar தான் அப்படி இருந்தாருன்னு சொன்னாங்க. அது வேணுமா உண்மைதான். ஆனால் ஒரே ஒரு எமோஷனல் என் வீக் ரவீந்திரன் சார் லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்காரு. நம்ம ரவீந்திரன் சார் இருக்கார் இல்லையா, அவர் லேட்டஸ்ட்டாக வந்து திவாகரை வந்து எந்த இதுலையும் அடிக்க முடியாது, அவன் வீக் பாயிண்ட், அவனை அடிக்கணும்னா உடனே அவனோட டாக் சத்தியமாக அதுதான் சார். ஸோ வந்த உடனே அவனை பற்றி ஃபோன் பண்ணி விசாரிச்சேன், அவன் நல்லா இருக்கானா. ஏன்னா நெஞ்சு மேலேயே போட்டு தூங்குவேன். அவன் பேர் மிக்கி டாக்கு. 15 நாள் குட்டியிலேருந்து தூக்கி வளர்த்துக்கிட்டு இருக்கேன் சார். ஸோ நான் வெளியில் வந்தது எனக்கு எதுவுமே பெருசாக தெரியல. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவன் எப்படி இருக்கான்னு எங்கள் அப்பாட்ட கேட்டேன். சூப்பராக இருக்கான்றதுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. நான் வெளியில் வந்தப்போ ஒரே காரியம், எனக்கு ஃபோனை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு. என்னோட எபிசோட் ரிலீஸ் ஆன உடனே என் ஃபோன் வந்த உடனே ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவன் என்னோட டாக் அவன் மிக்கி எப்படி இருக்கான்னு கேட்டேன். அதுதான் நான் செஞ்ச ஃபஸ்ட்டு வேலை சார்.
பிக் பாஸ் வீட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? நீங்கள் ஒரு விஷயத்துக்காக போயிருப்பீங்க, அது நிறைவேறிச்சா?
சார் பிக் பாஸ் ஹவுஸ்க்கு நான் எதுக்காக போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து நம்ம நடிப்பு கலை. என்ன ரீசனா, உலகத்திலேயே ரியாலிட்டி ஷோ அதிகமாக பார்க்குற மக்கள் அதிகமாக பார்க்குறதும் அதிகமாக விரும்புறதும் பிக் பாஸ். ஓகேங்களா? நம்ம ஜியோ ஹாட் ஸ்டார் விஜய் டெலிவிஷனோட பிக் பாஸை தான் உலகம் முழுக்க மக்கள் பார்க்குறாங்க. என் நடிப்பை இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கப்ப விட இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் படிக்கிறப்ப ஃபேமிலி ஆடியன்ஸை கேட்ச் பண்ணுறேன், குழந்தைங்களை கேட்ச் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதன் மூலியமாக நம்ம நடிப்பு திறமை ரீச் ஆகணும், நம்ம யாருன்றது மக்களுக்கு தெரியணும், நடிப்புன்ற காரணத்துக்காக நம்மளுக்கு ஓட்டு விழுகணும். இதை தான் மெயினாக பண்ணேன் சார். கூடவே நம்ம பிசியோதெரபின்றது உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆனதான், நம்ம ஒரு டாக்டர் பிசியோதெரபிஸ்ட்டு அப்படின்றதையும் பதிவு பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் மெயினாக நினச்சேன் சார்.
ரீஎன்ட்ரி எப்போ கொடுப்பீங்க தலைவா? வைல்ட் கார்டில் கூப்பிட்டா போவீங்களா?
ஐயோ சார், ஏண்டோ வெளியில வந்தோன்னு நான் டார்கெட் வைக்காம போயிட்டேன். மக்கள் எல்லாரும் கரிச்சு கொட்டுறாங்க, நீங்க எப்போ வருவீங்க வருவீங்க வருவீங்க. நான் வர்றதுக்கு முன்னாடியே diwagar சீக்ரெட் ரூம்ல இருக்காருன்றாங்க. எல்லாருக்கும் நம்பிக்கை இல்லை. எங்க அம்மா அப்பாவே குழப்பிட்டாங்க, டேய் சீக்ரெட் ரூம்ல எதுவும் உன்னை வச்சிருக்காங்களா? சத்தியமா சார், அம்மா அப்பா இன்னசென்சியா கேள்வி கேட்கறாங்க. என்னால ஒன்றும் அப்போ வந்து நான் வெளியில வந்ததுல யாருக்குமே விருப்பம் இல்லை சார். இப்போ என்னென்ன மக்கள் பிக் பாஸ்ல பேசிட்டு இருக்காங்க, நான் சோ பார்க்கல வெளியில வந்ததும். ஓகேங்களா? எல்லாரும் பார்த்து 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 நீங்கள் இல்லாமல் வீடு உள்ள உள்ள மக்களை பேசிக்கிறாங்களா, வாட்டர்மெலன் ஸ்டார் இல்லாமல் ஃபன்னே இல்லை, எப்படா நான் உள்ளே போவேன் சார். மக்கள் நம்பிக்கையை உடைச்சிருக்கேன் சார். எனக்கு வெளியில வந்தது ரொம்ப 2 நாளாக ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. அழகா ஒரு தனி ஒரு எல்லாருக்கும் இது கிடைக்காது சார். கடவுள் கொடுத்த ஒரு வரம் சார். மக்கள் வந்து என்னை உள்ள இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க. கோடிக்கணக்கான மக்கள் வந்து அப்ப வைல்டு கார்டு இன்ட்ரி எப்போ கூப்பிட்டாலும் நான் ரெடியா இருக்கேன். ஆனா கண்டிப்பா அது எதிர்பார்த்த ட்விஸ்ட் நடக்கும்ன்றதை எதிர்பார்க்கறாங்க சார். எப்ப வேணாலும் இவர் உள்ளுக்குள்ள போவாரு அப்படின்றதையும் மக்களும் சொல்றாங்க. நீங்க வெளியில இருக்க வேண்டிய கண்டஸ்டன்ட் கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வனிதா மேம் வெளியில வந்துட்டு உள்ள போயிருக்காங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் எப்போனாலும் போகலாம். அந்த நாளை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஃபன்னு இல்லை. இன்னொன்று சொன்னாங்க சார், உங்களோட கருத்துக்களை வலுவாக ஸ்ட்ராங்காக பதிய வச்சிருக்கீங்க, அம்புட்டு பேரையும் தும்சம் பண்ணி காலி பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட கேம் நல்லா பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் உள்ளே வரணும் வரணும் வரணுன்ட்டாங்க. நான் இந்த செகண்ட் இப்பயே இன்டர்வியூ கேன்சல் பண்ணி உள்ளே போனாலும் ஹவுஸ்குள்ளே போயிடுவேன்.
இப்போ நீங்கள் வயல் கார்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் கேம் எப்படி இருக்கும்? அப்படியே தான் விளையாடுவீங்களா, இல்லை உங்களுக்கு கேமோட மாற்றம் இருக்குமா? கண்டிப்பாக.
நிதானம் இருக்கும் சார், நிதானம் இருக்கும், கோவப்பட மாட்டேன். அதே மாதிரி வினோத்துக்கு வந்து கானா வினோத்துக்கு சொல்லி புரிய வச்சு யார் மனதையும் புண்படுத்தாமல் உருவக்கேலி இல்லாமல் ட்ராவல் நல்லா இருக்கணுன்றதை ஃபஸ்ட்டு நான் பண்ணுவேன் சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்களை தவிர்க்கணும், எப்பயுமே கூச்சல் இருக்கக்கூடாது, இன்னும் அதை நவநாகரிகமாக எந்தெந்த வார்த்தைகளை கட்டுக்கோப்புக்கு கொண்டு வரணும். பிக் பாஸ் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் என்னை விட கடுமையான வார்த்தைகள் பேசினவங்களாம் தப்பிச்சிட்டாங்க. நான் சின்ன வார்த்தை விட்டாலும் அதிகமாக என்னை மக்கள் வாட்ச் பண்ணுறாங்க. விமர்சனங்களுக்கு உள்ளாகக்கூடிய ஆள் சார் நான். ஏன்னா குறுகிய காலத்தில் ரொம்ப ஓவர் பப்ளிசிட்டியில் இருக்கேன். ஸோ அதை நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். நாவடக்கம் ஃபர்ஸ்ட், நான் நாவடக்கம். அப்புறம் வந்து மெய்யலையன் காம்போ மாதிரி வினோத் diwagar காம்போ பயங்கரமாக இருக்குன்றாங்க. அதை அவருக்கு சொல்லி புரிய வச்சு உருவ கேலியை தடுத்து ரெண்டு பேரும் நல்லா ட்ராவல் பண்ண நினைப்பேன் சார். அதுக்கப்புறம் எப்பயும் போல ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருப்பேன். அப்புறம் வந்து கூச்சலை குறைச்சிட்டு மற்ற மக்களோட ஒன்றிணைந்து, ஓகேங்களா? அதாவது நான் தனியாக தான் இருப்பேன். திருப்பி பழைய மாதிரி அநியாயத்தை தட்டி கேட்கறது, குரூப்பீசத்தை தடுக்கிறது, நேர்மையான முறையில், ஏன்னா மக்கள் வந்து யார் என்னன்றது இப்போ குழம்பி போயிருக்காங்க. ஓகேங்களா? எனக்கு தான் தெரியும் உள்ளே இருக்கிறவங்க என்னென்ன குணம், யார் எப்படி அப்படின்றது தெரியும். ஸோ உள்ளுக்குள்ளே போனோன்னா பயங்கர சுவாரஸ்யமாகும் சார் கேமு.
உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ்னால் யார் சார்?
சார் உண்மையை சொல்லவா சார், இப்போ ஒரு சில சீசன்ஸ்ல எல்லாம் இப்போ பிக் பாஸ் ஆரியண்ணா படிச்சப்பலாம் அவருக்குன்னு ஒரு யூனிக் தனித்துவம் இருந்துச்சு. ஸோ இவங்களெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு எனக்கும் ஆரியண்ணாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட நான் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி இந்த சீசன்ல எனக்கு மனக்க வந்தவர் யாருமே இல்லை சார். ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் ஓரளவு மீடியமான மெச்சூரிட்டி தான் இருக்கு. யாருக்கிட்டையுமே நீ ஒரு உயர்ந்த குணத்தை நான் பார்க்கவே இல்லை. அதனால வந்து எனக்கு இப்போ பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் யாரையும் சொல்ல முடியாது சார்.
அந்த வாரம் நீங்கள் எலிமினேட் ஆகலைன்னா வேறு யாராக இருப்பாங்க?
சார் இப்பயும் சொல்கிறேன், எல்லாரும் மக்கள் சொன்னது வந்து ஓட் லிஸ்ட்டில் நீங்கள் 3, 4 தான் இருந்தீங்க, நீங்கள் எலிமினேட்டர். நான் யாரை எதிர்பார்த்தேன்றதை சொல்லிடுறேன் சார். ரம்யா, அரோரா, கனி, சுபிக்ஷா, இந்த 4 பேரையும் தான் நாங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணி வச்சிருந்தோம். ஏன்னா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், எல்லாருமே நம்ப மாட்டாங்க இவராவது போறாதாவது அப்படின்ற மாதிரி. லாஸ்ட் நாள் கேட்டப்பமே நிறைய பேர் கனி தான் சொன்னாங்க. கனி கனி நாங்கள் கடைசி நேரத்தில் diwagar அப்படின்றது அன்அக்செப்டடு. கனி நிறைய பேர் சொன்னது கூட நம்ம அதில் டெலிகாஸ்ட் ஆகல, அது எடிட்ல எப்படி போச்சுன்னு தெரியல. கனியை தான் அதிகமாக சொன்னாங்க, கெஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. நான் அக்செப்ட் பண்ணல. ஆனால் எங்கள் 2 பேரும் தனியாக உட்கார வச்சப்ப தான் அவங்களுக்கு இந்த டவுட் இருந்துச்சு. ஆக்சுவலாக எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எரோரா வந்து ரொம்ப வீக் சார்.
அரோரா.
அரோரா சாரி, நான் அந்த ஹவுஸ்குள்ளே பேசுன மாதிரி ஹவுஸ்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அரோரான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் AU போட்டுருவேன், ஏரோரா ஏரோரான்னு சொல்லி நான் ஒரு செல்லமாக கூப்பிடுவேன். சின்க்ளைன்றதை சின்கான் மாற்றிடுவேன், ஏரோரா சின்கான் சொல்லி சொல்லி எனக்கு பேரும் அப்படியே வருது. ஸோ அரோரா, சுபிக்ஷா, கனி, ரம்யா, இந்த 4 பேருமே ரொம்ப ஆக்டிவிட்டிஸே இல்லை சார். இப்போ ஸோ இந்த 4 பேரும் ரொம்ப வீக்கு, 4 பேரும் எலிமிட் ஆவாங்க. நாங்கள் எல்லாருமே பிளான் பண்ணி வச்சிருந்தோம். அதிகமாக எதிர்பார்த்தது அரோரா தான் சார் அதிகமாக.
உங்களுக்கு பிடிச்ச டாஸ்க்னால் எந்த டாஸ்க் சொல்வீங்க சார்?
எனக்கு பிடிச்ச டாஸ்க்னா நான் கியூசி பண்ணேன்ல ஜூஸ் டாஸ்க்கு, அது ரொம்ப இருக்கிறதுலே அது ரொம்ப எனக்கு பிடிச்ச டாஸ்க்கு சார்.
வீட்டுக்குள்ளே யார் ஃபேக்காக இருக்காங்க?
இருக்கிற 20 பேரும் ஃபேக்காக இருக்க மாதிரி தான் தெரியுது, இன்க்ளூடிங் மீ. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரிஜினாலிட்டியாக ரொம்ப அழுக தெரியாது, நடிக்க தெரியாது, சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்த மாட்டேன். ஓகேங்களா சார்? சின்னதாக ஒரு கேம் விளாண்டு லேசாக சரைச்சிருக்கோம், அதை எடுத்துகிட்டு போய் டாக்டரை தான் நினைப்பேன். ஓ இவங்க வீட்லாம் உட்காந்துட்டு லேசாக சரைச்சு விட்டாலே டாக்டர் போய் பார்ப்பாங்களா, எல்லாரையும் கிண்டல் பண்ணுவேன் சார். சின்ன விஷயம்னாலும் கேமரா முன்னாடி காமிச்சு அதை பெருசுப்படுத்தி அப்படி இப்படின்வாங்க. ஒரு தடவை கானாவை வந்து கீழே விழுந்துட்டான் அப்படி சார், எலும்புல தான் அடிபட்டுச்சு. அதுக்கு என்ன பண்ணுறான் சபரி கொண்டு போய் பார்த்தீங்கன்னா வாயில தண்ணி அள்ளி ஊற்றி தண்ணி சீனி அள்ளி வாயில கொட்டி, already he had some problem, அதை நம்ம சொல்ல வேணாம், சீனி போடக்கூடாது, அவர் வாயில சீனியை போட்டு தண்ணியை கொட்டுறாங்க. எதுக்குன்னா குட்வில் வாங்குறதுக்கு நடிக்கிறாங்க. ஓகேங்களா? காலில் இடிச்சதுக்கு போய் யாராவது சுகர் வாயில போடுவாங்களா, அது எல்லாமே கொஞ்சம் சபரி எக்ஸாஜரேட்டாக இருப்பார். ஸோ நடிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஓவரா நடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சபரி சார்.
ஓவராக நடிக்கிறது, ஒரிஜினாலிட்டியை காட்டாமல் இருக்குன்னா சபரி, கானா வினோத் ரெண்டு பேர் சொல்லுவேன். அதே மாதிரி கானா வினோத்தும் சார் கெட்ட வார்த்தை அதிகமாக அதிகமாக பீப்பு, நேற்று கூட பார்த்தேன் சோஸ் அதிகமாக பீப் சண்டை விழுந்தது கானா வினோத்து. அதே மாதிரி சண்டையை கொளுத்தி விடுறது, உருவ கிளி வார்த்தையில விடுறது. ஆனால் வெளியில டக்குன்னு ஒரு போடு போடுவார். என்னதான் இருந்தாலும் வாட்டர் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் கலையரசன் பண்ணுவேன் சார், என் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கான் ஹவுஸில். நாமினேஷன் வர்றப்ப ஃபர்ஸ்ட் என்னைய தான் குத்துவான். குத்திட்டு வெளியில வந்து என்கிட்டயும் தைரியமா சொல்லுவான், அண்ணே உங்களை தானே போட்டேன், ஏன்டா போட்டேன்னு கேட்டேன். அண்ணே அவங்களாம் உங்களை அவமானப்படுத்துறது பிடிக்கலனே, நீங்கள் அவமானப்படுறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குனே, அதுக்காக தானே நான் கேட்டேன், ஏன்டா நான் அவமானப்படுறேன்றதுக்காக என்னைய நாமினேஷனில் போய் நீ குத்திக்காட்ட எவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்பேன். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சாக்கு சொல்லி வெளியில வந்து நல்ல பேர் ஆயிரும் அப்படி சார் கானா வினோத். ஸோ கானா அதிகமாக நடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Gana Vinoth, Sabari sir.
Top 5 contestants யார் யார் சார்?
சார் இந்த வருஷம் ரொம்ப வீக்கு சார். எல்லா கண்டஸ்டன்ட்டுமே நான் பார்த்துட்டேன். அதாவது ஒரு ஸ்ட்ராங் மைண்டு, ஸ்ட்ராங் இது அந்த இது யாருமே இல்லை சார். குட் குவாலிட்டி கேரக்டர் இருக்கணும். வெறும் கேம்ஸ் மட்டும் வச்சு கேரக்டர் வச்சு வச்சோம்னா எல்லாருமே பிரியிறாங்க. எல்லாரும் ஒன்றா கூடினாது ஒரு ஆள் கூட இல்லை சார். சார் இப்போ பிக் பாஸ் ஆறு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கலாம்ல, தப்பு இல்லை. ஆரி அண்ணாட்ட பட்டீங்கன்னா இண்டிவிஜுவல் கேரக்டர் இருக்கு, கேமும் நல்லா விளாடுறாரு, கேரக்டரும் நல்லா இருக்கு, அடிச்சாரு. அதே மாதிரி தான் அந்த அர்ச்சனா கிட்டையும் பார்த்தேன். அந்த பொண்ணு போஸ்ட் எல்லாமே யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டேங்குது, ஸ்ட்ராங் பாயிண்ட் வைக்குது. ஸோ அவங்க வின்னர் ஆனாங்க. அந்த மாதிரி இங்கே யாருமே இல்லை சார். நல்லா ப்ளே பண்றவனு கேரக்டர் நல்லா இல்லை. இப்போ நல்லா ப்ளே பண்றான் பிரவீன்லாம் நான் எப்படியோ நினைச்சேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேரக்டர் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கு, ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதுக்கு ஓட்டு கொடுக்காது சார். இன்னொரு ஒரு பிளேயரை நான் நினச்சிருப்பேன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நடிப்பாங்க, எல்லாமே ஃபேக்காக இருக்கு, பேசுறதுலேருந்து பண்ணதுலேருந்து. ஒரு சில பேர் அப்படி இருக்கிறப்ப எல்லாருமே வீக்காக தெரியுது சார். என்னால் டாப் 5 கண்டிப்பாக என்னால் கெஸ் பண்ண முடியல.
இப்போ டைட்டில் வின்னர் யாருன்னு கெஸ் பண்ணுவீங்களா?
அதாவது சார் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அதில் ஒரு நம்ம ஒரு இது சொல்லலாம். எல்லாமே கொஞ்சம் சுமாரான ஆட்களாக இருக்கனால அந்த சுமாரான ஆட்களை யாராவது ஒரு டாப் 5 வருவாங்க. இன்னொன்று வெளியில் உள்ள மக்களுக்கு கரெக்டாக கெஸிங் தெரியல சார். ஏன்னா நிறைய பேர் வந்து உருவ கேலி பண்ணுறவங்கள வெளியில வந்து அதுக்கு காரணமே ஒரு வகை நம்ம முகம் தான். அது வேற ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் வரும், நான் அப்போ ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இது மக்கள் எடுக்கிற முடிவு தான் சார்.
பார்வை பற்றி சொல்லுங்கள்.
பாரு சார், அதாவது எங்கள் ரெண்டு பேருக்குமே சண்டை வரும், டக்குன்னு அண்ணே அப்படின்னு மதுரை பாஷையில் வந்து உடனே எனக்கு மனசு இறங்கிரும். பட் நான் நானாக இருந்தேன் சார். பாருக்கு சப்போர்ட் பண்ணேன்னா ஒரு ஆளை இண்டிவிஜுவலாக அட்டாக் பண்ணாங்க, நான் வருவேன். அந்த பொண்ணு தப்புன்னு சில விஷயங்களை பண்ணும், கிச்சன் சமையல் கட்டில் ஏறி உட்காரும். அதெல்லாம் அந்த நேரம்லாம் அவங்களுக்கு நான் சப்போர்ட்டே பண்ணியிருக்க மாட்டேன் பாருங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணி நான் நானாக விளாண்டேன். நான் நல்ல கருத்துக்கள் எடுத்து வைக்கிறப்ப பாரு அதை இது தடுத்தாலும் பாருவுமே நிறைய டைம் எதிர்த்துருவேன். இல்லைப்பா நீ பண்ணுறது தப்பு, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு. அவங்க ஒரு டைப்பாக கேம் ஆடுறாங்க சார். பாரு ஒரு டைப்பாக கேம் ஆடுறாங்க. அவங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் புரிதல் இருக்குது. கேமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டைப், நான் ஒரு டைப் சார்.
நீங்கள் ஏன் யாரையும் பேச விட மாட்டீங்க? உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல வந்தாலுமே ஏன் யாரையும் பேச விட மாட்டீங்க?
சூப்பர், நல்ல கொஸ்டின் சார். சார் எனக்கு பயங்கரமான லிசனிங் பவர். ஏன்னா அப்படி இருந்தனால தான் நம்ம இந்த லெவல் படித்து இந்த லெவல் வந்திருக்கோம். லிசனிங் பவர் இல்லாட்டி கிளாஸில் கவனிச்சு வச்சதே எழுதி நான் 10 மார்க்னா 5 மார்க் வாங்கிட்டு போயிருவேன் சார். 10 மார்க்னா 8 மார்க் வாங்கிட்டு போயிருவேன் சார். லிசனிங் பவர் ஜாஸ்தி. அவங்க என்ன இன்டென்ஷனில் வர்றாங்கன்னு எனக்கு அவங்க இது பண்ணுறதுலேயே எனக்கு புரிஞ்சுக்குது. கெட்ட இன்டென்ஷனில் வர்றது தெரிஞ்சிருப்பேன். லேட்டஸ்ட்டாக எனக்கு விஜயக்கும் ஒரு சண்டையில் என்ன பண்ணுறான், எல்லா பேரும் கேர்ள்ஸ் எல்லாம் அங்கே வாங்க கூப்பிட்டு இவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள், அதாவது இவர் கூட லவ் கண்டென்ட் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்றது என் இமேஜை கெடுக்கிறதுக்காக பண்ணுறான். டக்குன்னு நான் அவனை தட்டி கேட்டு அவன் பண்ண தப்புக்கல நான் திருப்புறேன் இல்லை, உங்களுக்கு நல்லதுக்காக தான் வந்து திருப்புறாங்க சார் பிளேட்டை. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவருக்கு நல்லது நான் செய்ய வந்தேன் என்னை திருப்பிட்டாருன்னு சும்மா சொல்கிறாங்க. எனக்கு நல்லா தெரியும் இன்டென்ஷன், அவர் சொல்ல வந்த இன்டென்ஷன் வேற, ஓகேங்களா. அப்படி அவர் நல்லது பண்ணோம்னா என்னை கூப்பிட்டு தனியாக சொல்லி இருந்திருக்கலாம், ஓகேங்களா. பொண்ணுங்க கிட்ட கூட்டப்ப எங்க பாருங்க, அவர் வந்து ரொம்ப இன்னசென்சியா இருக்காரு, எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பேசுறாரு. ரீல்ஸ் எடுத்தா கூட பொண்ணுங்க கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் அவர் ரீல்ஸ் எடுக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப அவர் அந்த பேசுறதுக்கும் நம்மளை தப்பா பேசுறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு சார். ஸோ அவங்க பண்றது எனக்கு ஆரம்பத்திலே புரிஞ்சது சார். ஒரு டாபிக்கை கொண்டு வர்றாங்கன்னா அது ஈஸியாக என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ஸோ அதை நிப்பாட்டிட்டு என்னோட வாதத்துக்கு நான் போறேன். மற்றபடி லிசனிங் பவர் இல்லாமலாம் இல்லை சார். லிசனிங் பவர் எனக்கு ஜாஸ்தி சார். காலேஜில் படிக்கிறப்போ ஓடி ஓடி விரட்டி விரட்டி போய் சீனியர்கிட்ட கேட்பேன், ப்ரொஃபஸர்கிட்ட கேட்பேன், அவங்க சொல்கிறத கேட்பேன், நோட்ஸ் எடுத்து படிப்போம். அப்படி தான் நம்ம வந்திருக்கோம், ஓகேங்களா. அதுக்கப்புறமுமே சோசியல் வாழ்க்கை பொது வாழ்க்கையிலுமே சின்ன குழந்தையா இருந்தாலும் நான் கருத்து கேட்டுக்கிறேன் சார். நான் ஒரு விஷயம் பண்ண போறேன் அப்படின்னா அவங்களுக்கு எந்த இதையும் பார்க்க மாட்டேன். டக்குன்னு என் கிளினிக் இருக்கு, ஒரு அக்கா க்ளீன் பண்ண வந்திருக்காங்க, நான் அவங்ககிட்டயும் ஐடியா கேட்பேன். அக்கா அந்த மாதிரி நான் இந்த மாதிரி பண்ண போறேன், இதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்பேன். நீங்கள் இவங்க நினைக்கிற மாதிரி நான் வந்து அவ்வளோ சாதாரண ஆள் கிடையாது, லிசனிங் பவர் இல்லாத ஆட்கள் கிடையாது. ஒரே விஷயத்தை எங்கள் அப்பா இன்னும் கிண்டல் பண்ணுவார், ஒரே விஷயத்தை உலகம் ஃபுல்லாக நீ டவுட் கேட்பலாடானாரு. அதான் எல்லார்ட்டையும் கேட்டுட்டு ஏன்ட்ட வந்து கேட்கறேன்னு சொல்லி கூட எங்கள் அப்பா நிறைய டைம் திட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஹவுஸில் வந்து அவங்க என்ன இன்டென்ஷனில் பேசுகிறாங்கன்றதை நான் ஆரம்பத்திலே கேட்ச் பண்ணிடுறேன். அதுதான் இப்போ இந்த விஷயம் அவங்களுக்கு.
கமருதீன் பற்றி சொல்லுங்கள்.
கமருதீன் வந்து சார் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பா அப்படி, அதாவது யோசிக்கும் திறனே இல்லாமல் வார்த்தையை விடுறது பண்ணுறது அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அந்த மாதிரியான ஒரு கேரக்டரான ஒரு பையன் தான், ஓகேங்களா. முதல் 2 வாரம் ரொம்ப முட்டும் வார்த்தைகள், அவரும் விடாத வார்த்தைகள் கிடையாது, ரொம்ப வார்த்தைகள் விட்டு முரட்டுத்தனமாக இருப்பா அப்படி. பட் நாள் ஆக ஆக 3வது வாரம் 4வது வாரம் நாங்கள் நல்லா பேசுகிறப்ப நானே ஸ்வீட்டாக பேசுகிறேன், என்னம்மா கமருதீன் செல்லம் அப்படிலாம் வார்த்தைகளை போட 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 நாங்கள் 2 பேரும் சேர்ந்து வேலை பார்க்க பார்க்க புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி கடைசி வாரங்களாம் அண்ணே ரொம்ப இன்னசென்ட்டு சார், நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, சோவை விட்டு நான் 2 நாளைக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்கிறேன், அப்படி ஜெயிலில் இருக்கப்ப இவரெல்லாம் இல்லாமல் என்னடா சோ, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி சண்டை நடந்துகிட்டு இருக்கப்பயுமே அவர் அரோரா சப்போர்ட்டர். எனக்கு அரோராவுக்கும் கிளாஸ் ஆகிறப்ப என்ன சொல்றாரு, எப்பா இப்படிலாம் பேசாத, அந்த புறம்ன்றாலும் தப்பான வார்த்தை கிடையாது, இவர் எவ்வளவு இன்னசென்சி, நம்ம வீடே சேர்ந்து அவரை ஓட்டுறோம், அவர் பொறுமையாக கேட்குறாரு. இந்த வாரம் டாப் பர்ஃபார்மன்ஸ்னா வாட்டர்மெலன் ஸ்டார் தானே அந்த பையன் சொன்னான். போக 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 பாண்டிங் ரொம்ப அதிகமாயிருச்சு சார். நான் கிளம்புறப்பயே அவருக்கு ஒரு பேண்ட் எனக்கு கிஃப்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. நான் உங்களை விட்டு பெரிய மனசு இல்லைனா இப்போ எனக்கு மக்கள் இப்போ சொல்றது எல்லாருமே உங்களுக்கு உண்மையாக ஃபீல் பண்றது பார்வதியும் கமருதீன் தான் ஃபீல் பண்றாங்க. அதாவது முரட்டு குணம் அவர்கிட்ட அதிகமாக இருக்கு சார். அதே சமயத்தில் ஒரு நல்ல ஒரு கைண்ட்னஸும் இருக்குது. அது பழக பழக லாஸ்ட்டாக தான் அவர் புரிஞ்சுக்கிடுவார். என்ன காரணம்னா ஆரம்பத்தில் என்னை வந்து எல்லாருமே அட்டாக் பண்ணதோட ரீசன் அவர் என்ன சொன்னார்னா, ஓ பிக் பாஸோ அப்படி தான் இருக்கணும் போல, கத்தணும் போல, சண்டை போடணும் போல, வார்த்தைகளை உடனே போல அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. மூணாவது வாரம் நாலாவது வாரம் ஆனதான் அவர் என்ன கரெக்டாக நேக் ஆகிட்டா அப்படி சார். ஓகே நம்மளை எப்படி இருந்தால் வச்சு செஞ்சிருவாங்க, ஓட்டு விழுகாது, வெளியே போயிடுவோம், நாமினேஷன் போயிடுவோம் அப்படின்னு ஒரு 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 என்ன சொல்ல ஒரு நெளிவு சிலிவை இப்போ கற்றுக்கிட்டா அப்படி நெளிவு சிலிவை கற்றுக்கிட்டு இப்போ கரெக்டாக போகிறோம் அப்படி சார்.
கானா வினோத் வந்து என்னைய வச்சு தான் ஃபேமஸ் ஆகுறாருன்னு சொன்னீங்க, அது ஏன் அப்படி சொன்னீங்க?
உண்மையான விஷயம் சார், சத்தியமான விஷயம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் என்னோட இன்னசென்சி, நான் முகபாவனை, நான் என்ன பண்ணாலும் ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கானா வினோத் இப்போ கானா வினோத் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சீனியர் சார், என்னோட ரொம்ப சீனியர். ஏஜ்லேயும் சரி இதுலேயும் சரி. நாங்கள் ரொம்ப சின்ன பசங்க. நாங்கள் சின்ன பசங்க அப்புறமே நான் உள்ளே வந்து தான் கேள்விப்பட்டேன். நான் கண்டஸ்டண்டா ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்டா பிக் பாஸ்க்குள்ள என்ட்ரி ஆகிறேன். என்னை எல்லாருக்குமே பயங்கர டீப்பாக தெரியுது. ஆனால் பட் கானா வினோத் யாருக்குமே தெரியல. ஆதிரையே சொல்ல என்ன சொல்லுச்சு, diwagar நீங்கள் ஷோவில் வர்றீங்கன்னு எனக்கு 20 நாளைக்கு முன்னாடியே தெரியும் பிக் பாஸ் வர்றீங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க சார். கனியிலேருந்து நான் வர்றது. ஆனால் கானா வினோத்தை யாருமே